ஹலோ சார், வணக்கம் சார். இது வேயர் fillingmachine, பக்கத்தில் இருக்கிறது கண்டினியூ பேண்ட் sealingmachine, நடுவில் இருக்கிறது தெராசு. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறதுக்காக ஒரு ஃபஸ்ட்டு கவர் போடுறதுக்காக தெராசு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ட்ரையல் எடுக்கிறது வந்து சூடா வெள்ளை ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும்ல சார், அந்த சூடை வெள்ளையை வந்து நம்ம ட்ரையல் எடுக்கிறோம். சரிங்களா சார்? சூடா வெள்ளையில் வந்து அவங்க கேட்டிருக்கிற கஸ்டமர் கேட்டிருக்கிறது வந்து 40 கிராம், அரை கிலோ, 1 கிலோ கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம டிஸ்பிளேயில் 40 கிராம் வச்சுருக்கோம். 40 கிராம் வச்சு கண்டினியூ பேண்ட் சீலிங்கில் எப்படி சீல் பண்ணுறதுன்னு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒன்று இப்போ எக்ஸாம்பிளுக்கு மூணையும் பேசி இதோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிடுறேன். வேயரோட ஸ்பெசிஃபிகேஷனும் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுறேன். அதுக்கடுத்து பேண்ட் சீலிங் மிஷினோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸும் அதோட யூசேஜையும் சொல்லிடுறேன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வேயர் மிஷின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 டைப் இருக்குது. இது வந்து 1 kgs capacity, 5 கிராம்லேருந்து 1 kgs வரைக்கும் பண்ணலாம். அடுத்த கெப்பாசிட்டி என்னென்னா 5 கிராம் டு 500 கிராம், அரை கேஜி வரைக்கும் பண்ணலாம். அடுத்த கெப்பாசிட்டி என்னென்னா 1 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் பண்ணலாம். அடுத்து வந்து 1 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் பண்ணலாம். வேயரில் மொத்தம் 4 டைப் இருக்குது. இது வந்து செமி வேயர்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு கிரானுவல், ஸ்பைசஸ், இந்த மாதிரி கிராசரி சம்திங், இந்த சூடம், இந்த சந்தன வெள்ளை, இந்த மாதிரி பர்டிகுலர் ஐட்டத்துக்கு மட்டுமே, அதாவது உருளும் தன்மை இருக்கிற எல்லாத்துக்குமே நம்மளால் வந்து இந்த மிஷினை பயன்படுத்தலாம். இது வந்து செமி வேயர் ஃபில்லிங்னு சொல்லுவோம். ஓகேங்களா சார்? Okay, fine. இது வந்து கண்டினியூ பேண்ட் சீலிங் மிஷின் சொல்லுவோம் சார். இதில் வந்து 10 mm சீலிங் இருக்கும், லீக்கேஜ் இருக்காது, நவுத்து போகாது. உங்களுக்கு வந்து பட்டையாக சீலிங் விழுகும். மினிமம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து 35 பாக்கெட் சீல் பண்ணலாம் பர் மினிட்டுக்கு. ஸோ நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் 40 பாக்கெட் கூட சீல் பண்ணலாம். அதில் வந்து A to Z வரைக்கும் என்ன ப்ராடக்ட் இருந்தாலும் அது வந்து சீல் பண்ணுறதுக்கான பர்பஸ் தான். அதனால் நீங்கள் உள்ளே என்ன ப்ராடக்ட் போட்டாலும் உங்களுக்கு அதுக்கு சீல் பண்ணுற பவுச்சை சீல் பண்ணுறதுனால அதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதில் ஒரே ஒரு என்னென்னா PP, LD, polyOD, gravure, PP printing, non woven cover, PPOV, இந்த மாதிரி printer covers, non printer covers, plains covers, gravure, இந்த மாதிரி கவர்ஸ்களெல்லாம் எல்லாத்தையுமே நமக்கு வந்து அதில் வந்து நாங்கள் டிஜிட்டல் கண்ட்ரோல் கொடுத்துருப்போம். அதனால் அதில் சீல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து கண்டினியூ பேண்ட் சீலிங்கு. இது வேயர். வேயரோட எலக்ட்ரிசிட்டியே சொல்லிடுறேன். வேயர் வந்து ஒரு சிங்கிள் பேஸு, சரிங்களா சார்? சிங்கிள் பேஸு உங்களுக்கு வந்து ஒரு on off motor, DC motor, ஒரே ஒரு மோட்டர் தான், சின்ன மோட்ரு. பக்கெட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரே ஒரு மோட்ரு வச்சுருப்போம். சரிங்களா சார்? மற்றபடி ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மர். இது ரெண்டும் சேர்த்துமே உங்களுக்கு வந்து 0.75 கிலோவாட்ஸு ஓடும். ஒரு எக்ஸாம்பிள் கால்குலேட் பண்ணால் ஒன் டே ஃபுல்லாக ஓடினாலுமே உங்களுக்கு வந்து மினிமம் ஒரு 200 ரூபா, 150 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் ஓடும். பக்கத்தில் இருக்க லெஃப்ட் சைடில் இருக்க கண்டினியூ பேண்ட் sealingmachine வந்து 0.65 கிலோவாட்டு. நீங்களும் அது மாதிரி 0.65 கிலோவாட் தான். இதுவும் ஒரு நாள் ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் ஓடினாலும் 200 250 ரூபாக்குள்ளே தான் ஓடும். ஓவராலாக ரெண்டும் சேர்த்து 500 ரூபா 600 ரூபாக்குள்ளே ஓடும் சார் ஒரு நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா கண்டினியூ ப்ரொடக்ஷன் எடுத்தால் இதோட கெப்பாசிட்டி. சரிங்களா சார்? அதே மாதிரி அதில் மெயின்டெனன்ஸ் இதில் மெயின்டெனன்ஸ் எதுவும் கிடையாது. எலி கடிக்க விடாமல் டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு டெய்லியும் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஏர் மூலம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் இந்த அது பாட்டுக்கு மிஷின் யூசேஜ் ஆகும். அந்த மிஷினில் சீலிங் மிஷினில் வந்து பெல்ட் மட்டும் அப்பப்போ அந்த யூசேஜை பொறுத்து தேஞ்சிச்சுன்னா பெல்ட் சேஞ்ச் பண்ணணும். இந்த வேயரில் அந்த மாதிரிலாம் இந்த வேயரில் மெயினாக க்ளீன் பண்ணணும். அதில் மெயினாக எலி கடிக்க விடாமல் வச்சுக்கணும். மித்தபடி இது machine is a very good condition sir, நல்லாயிருக்கும். இது வந்து டிஸ்பேட்சில் இருக்கிற ஏரியாவில் இருக்கிறதுக்காக ரெடி பண்ணி உங்களுக்காக ஒரு வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுருக்கோம் sir. Okay sir, thank you, நன்றி.